அனைவருக்கும் வணக்கம். பாவக்காய் செடி இது, பாவை இலை இது. இந்த இலையெல்லாம் பறிச்சிடலாங்க. இலை பெஸ்ட்டு நல்லா சுத்தமான இலை, நல்லாயிருக்கு. இது கோயில் இடத்துலேருந்து வரக்கூடிய இலை இது. இந்த பாவை இலையில வந்து ஒரு துவையல் செய்யலான்னு பிரிச்சுட்டு இருக்கோம். இது ஏற்கனவே நம்ம சூப்பெல்லாம் செஞ்சு போட்டிருக்கோம். இந்த சூப்லாம் செஞ்சுருக்கு ஏற்கனவே. இந்த முறை ஒரு துவையல் பண்ணலான்ட்டு பிரிச்சுட்டு இருக்கோம். அதில் அதிகமான மருத்துவ குணம் இருக்குது. அதனால தலையெல்லாம் பிரிச்சிடலாம். அப்படியே தலையை மட்டும் பிரிச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு துவையல் செஞ்சிடலாம். இதில் ம மருத்துவ குணம் நிறைய இருக்குது. அதனால தலையெல்லாம் பிரிச்சுக்கிட்டு இருக்கோம். பிரிச்சுட்டு ஒரு சூப்பரான துவையல் செஞ்சிடலாம். ஓகேங்களா? தலையெல்லாம் பிரிச்சிடலாம். இப்போது தழைய எல்லாத்தையும் பிரிச்சுட்டு ஒரு ஹெல்த்தியான துவையல் செய்யலாம். அதில் வந்து அதிகமான மருத்துவ குணம் நிறைய இருக்குது. எல்லாத்தையும் பிரிச்சிடலாம். இப்போது இன்றைக்கி பாருங்கள், பாவா இலை துவையல் தாங்க செய்ய போகிறேன். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செடி நட்டால் கூட இந்த பாவக்காய் மட்டும் தான் பிரிப்பாங்க. அந்த தோ அந்த செடியோட இலையோட மருத்துவ குணம் அவ்வளோ யாருக்கும் தெ தெரிய வாய்ப்பு இருக்காது. சில தெரிஞ்சவங்க தெரியலாம். இந்த பா இலை பார்த்தீங்கன்னா நம்ம கோயிலாண்டே வந்து ஒரு ஒரு பாவக்காய் செடி க்ளீனாக மொஞ்சி மெலின மேலே ஏறிட்டு இருக்கு. அந்த செடியிலேருந்து தான் ஒரு ஐம்பது அறுபது இலை வரைக்கும் பறிச்சிருக்குங்க. இந்த சுத்தமான இலை, நல்லா துளிரான இலை பாருங்க, எவ்வளோ துளிராக சூப்பராக அழகாக இருக்குது. இதான் பறிச்சிருக்குங்க. இது ஒரு துவையல் செய்ய போகிறாங்க. இந்த வந்து இந்த பாவக்காயில் வந்து இலையில வந்து அதிகமான மருத்துவ குணம் இருக்குங்க. இந்த இலையை கூட இன்னைக்கு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு அஞ்சு இலை காலைல சாப்பிடுவோம், பச்சையாக சாப்பிடுவோம். சரி, இன்றைக்கி ஒரு துவையல் பண்ணலாமேன்னு துவையல் செஞ்சிட்ருக்கேன். தேவையான பொருள் பாவை இலை வந்து ஒரு அறுபது இலைக்கு மேலே தான் இருக்கும், எடுத்திருக்கேன். பூண்டு, இஞ்சி, சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. வேர்க்கடலை ஒரு ஒரு ஐம்பது கிராமு, மல்லி ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரே ஒரு தக்காளி, கருவேப்பிலை ஒரு கப்பு, புதினா ஒரு கப்பு, கொத்தமல்லி ஒரு கப்பு எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள், ஜீரகம், மிளகு, ஒரு எலுமிச்சை அளவு புளி எடுத்திருக்கேங்க. இந்த மிளகாய் வத்தலுங்க, இது மிளகாய் வத்தல் போட்டிருந்தோம், அந்த வத்தல் எடுத்துருக்கேன். உப்பு எடுத்திருக்கேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு எலுமிச்சை பழம் சேர்க்கலாம். ஓகேங்களா? இது எல்லாத்தையும் வந்து என்ன பண்ணலாம், நம்ம க்ளீனாக வந்து எண்ணெயில் போட்டு நல்லா க்ளீனாக ஃப்ரை பண்ணிடலாம். ஃபஸ்ட்டில் ஃப்ரை பண்ணிட்டு கொஞ்சம் ஆற வச்சு அரைச்சி தாளிச்சிட்டுனா ஓகேங்க. சூப்பரான ஹெல்த்தியான ஒரு இந்த இந்த பாவை இலையில வந்து பார்த்திங்கன்னா மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா பிபி சுகர் நல்லா கண்ட்ரோல் பண்ணுங்கள். இதே போல் ரத்தத்தில் உள்ள கெட்ட கொழுப்பெல்லாம், உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு அத்தனையும் வெளியே கொண்டு வந்துடும். ஓகேங்களா? நம்ம இதயத்தில் இதய இதய பிரச்சனை, இதய அடைப்பு பிரச்சனை, வயிறு ப்ராப்ளம், நம்ம உடம்புல என்னென்ன ப்ராப்ளம் இருக்கோ அத்தனை ப்ராப்ளம் தீர்க்கக்கூடிய இலை இது. நமக்கு எவ்வளோ சாப்பிட்றோமோ இதயத்தை எப்பயும் சுத்தமாக பாதுகாப்பாக வச்சுங்க. இதயத்தில் எந்த ஒரு கெட்ட கொழுப்பு, கொலத்தை கொலஸ்ட்ராலு, அடைப்பு எதையுமே உடம்புல சேர விட க்ளீனாக வெளியே கொண்டு வந்துடும். ரத்த ஓட்டம் எப்பயுமே சீராக செயல்படும், கரெக்டான முறையில் வேலை செய்யும். ஓகேங்களா? போல் பல நோய் எதிர்ப்பு ச-, நோய் எதிர்ப்பு சக்தி இந்த தழையில் வந்து அதிகமாக இருக்குது. அதே பாவ அதாவது பாவக்காய், பாவக்காய் இலை, பாவக்காய் கொடி எல்லாத்துலேயுமே வந்து பாவக்காய் பழத்தில் இந்த விதையில எல்லாத்துலேயுமே வந்து நோய் எதிர்ப்பு சத்து அதிகமாகவே இருக்குது. அதனால் இந்த இலையை நீங்கள் வந்து காலைல காலைல தாராளமாக நீங்கள் ஒரு அஞ்சு அஞ்சு இலை க்ளீனாக பறிச்சுட்டு கழுவிட்டு க்ளீனாக சாப்பிட்லாம் காலையில் வெறும் வயிற்றுல. ஓகேங்களா? அதே போல் இது ஒரு துவையல் கூட செய்யலாம். அப்படியே இதில் வந்து சூப் கூட ஏற்கனவே ஒரு சூப் ரெண்டு மூணு வீடியோ கூட போட்டிருக்கேன் யூடியூப்பில், பாருங்கள். ஓகேங்களா? இப்போ இந்த எல்லா ஐட்டத்தையும் வந்து க்ளீனாக வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆற வச்சு மிக்சியில் கூட அரைச்சிட்டு அப்படியே வந்து நமக்கு வந்து ஒரு துவையல் செய்கிறோம். சூப்பரான ஹெல்த்தியான ஒரு துவையல். நம்ம இது வந்து இட்லிக்கு, தோசைக்கு, ரைஸ்க்கு எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்லாம். அப்படியே ஊறுகாய் போட கூட கடிச்சிக்கலாம். ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்குது. வந்து இலை வந்து கசப்பான இலை தான் இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் நம்ம இந்த ஐட்டம் எல்லாம் சேர்த்து போகிறோம் இல்லைங்களா, அதனால் இந்த கசப்பே தெரியாத அளவுக்கு இருக்குங்க. ஆனால் உடம்புக்கு வந்து ரொம்ப அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. அதனால் இந்த பாவ இலையை வந்து அடிக்கடி நீங்கள் வில்லேஜிங்கில் பாவக்காய் நடுற இடத்துல வந்து நிறைய இலை இருக்குங்க. இந்த இலை மாதிரி சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். இந்த இலை அதே போல் நீங்களும் நான் செய்கிற மாதிரி செஞ்சு பாருங்கள். துவையல் செஞ்சு பாருங்கள், சூப்பரான டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. ஓகேங்களா? இப்போது க்ளீனாக வந்து ரெடி பண்ணிக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. இஞ்சி போட்டுடலாம், இஞ்சி பூண்டு போட்டுடலாம். அடுத்தது வெங்காயம், பார்த்திங்கன்னா வேர்க்கடலை, மல்லி, பச்சை மிளகாய் தேவையான அளவு. பச்சை மிளகாய் வந்து வத்தல் போட்டிருக்குங்க. இது வந்து ஓரளவு நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறம் நம்ம மற்ற ஐட்டம் சேர்த்துக்கலாம். பாருங்க, ஓரளவுக்கு இந்த மிளகாய், சாம்பார் வெங்காயம், கல் வேர்க்கடலை எல்லாமே ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்குங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்க்குறோம். இது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை ஒரு கப்பு, கொத்தமல்லி ஒரு கப்பு, புதினா புதினா ஒரு கப்பு. அடுத்தது பாருங்கள் புளி, மிளகு, ஜீரகம், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா ஃப்ரை பண்ணுவோம். பாவா இலை வந்து லாஸ்ட்டாக சேர்க்கலாங்க, அது சீக்கிரமாக வதங்கிடும். அதனால் ஃபஸ்ட்டே சேர்க்கணும் அவசியம் கிடையாது. எல்லாத்தையும் வந்து நல்லா ஃபஸ்ட்டாக ஃப்ரை ஆகட்டுங்க. இதெல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா பாவா இலை லாஸ்ட்டாக சேர்த்துட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். பாருங்க, இது எல்லாமே வந்து நல்லா ஃப்ரை ஆகிருக்குங்க. இப்போ வந்து லாஸ்ட்டாக பாவா இலை ஒரு அறுபது எழுபது இலைக்கு வருங்க. இவ்வளோ தான் செட்டில் இலை இருந்தது, இன்னும் அதிகமாக தான் போ போட்டுக்கலாம். இப்போது எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இது பாவை இலை வந்து சீக்கிரமாக ஃப்ரை ஆகிடும். பாருங்கள், போட்ட உடனே இலை இருக்க இடமே தெரியல, எல்லாம் சின்னதாக போயிடுச்சு, நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது வந்து நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். தண்ணி வந்து தண்ணி வந்து அரைக்கும் போது மட்டும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுங்க, மற்றபடி தண்ணிலாம் அதிகமாக சேர்க்கக்கூடாது. அரைக்கும் போது மிக்சி ஓடலை அப்படின்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து தண்ணிலாம் அதிகமாக சேர்க்க தேவையில்லைங்க. சூப்பர் டேஸ்ட்டில் அருமையாக செய்ய போகிறோம். நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இப்போ க்ளீனாக வந்து ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஆற வைக்கணும். ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சியில் போட்டு சூப்பராக நல்லா அரைச்சிடலாம். அரைச்சி தாளிச்சிடலாங்க. ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு அப்படியே க்ளீனாக வந்து ஆற வச்சு அரைச்சிடலாம். இப்போ நல்லா சூடில் நல்லா க்ளீனாக ஆறிச்சிங்க. அப்படியே லைட்டாக தண்ணி ஊற்றி க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அப்புறம் பாவை இலை துவையல் சூப்பராக அரைச்சாச்சுங்க. இப்போது தாளிச்சிடலாம். தா தாளிக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கடுகு, ஜீரகம், வெந்தயம், உளுத்தம்பருப்பு எல்லாம் எடுத்துருக்கோம். எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சுங்க. கடுகு அளவு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. கருவேப்பிலை போட்டுடலாம். இது பாருங்கள், பாவையில் துவையல் தூரம் போட்டு அனல் அடிக்கும். ஊற்றி நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போதாங்க இந்த ஜாரை லைட்டாக கழுவி ஊற்றிடலாம். அப்படியே நல்லா கலக்கிங்க. அப்படியே நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. நம்ம வந்து உப்பு, புளி, காரம் எல்லாம் கரெக்டாக தான் ஒன்று செக் பண்ணிங்க. அப்படியே கசப்புத்தன்மை இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்து வச்சுருக்கோம். இது கட் பண்ணி சேர்த்துட்டா இப்போ ஆல்ரெடி கட்டாக இருக்கும். இந்த பாவையில் கசப்பான பொருள் இல்லைங்களா, அதிகமாக கசந்தா சிலர் சாப்பிட மாட்டாங்க, சிலர் பிடிக்காது. ஒரு எலுமிச்சம்பழம் கட் பண்ணி போட்டோம்னா பார்க்கலாம். இது எப்படி சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். எலுமிச்சம்பழம் நீங்கள் தேவைப்பட்டா சேருங்க, இல்லை கசப்பு தான் நல்லா வேணும்னா கசப்பாகவும் சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட் இருக்குங்க. நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போது சாப்பிட்டு பார்த்துங்க, உப்பு புளி எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது. கொஞ்சம் லைட்டாக கசப்பெல்லாம் மாறிடுச்சிங்க. டேஸ்ட் அருமையாக தான் வந்திருக்கு. இன்னும் ஒரு எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கசப்பு இருந்தால் கூட அந்த கசப்பு எல்லாம் க்ளீனாக எடுத்துருவோம். இவ்வளோ தாங்க. அதே ஒரு பத்து நிமிஷம் க்ளீனாக ஃப்ரை பண்ணிங்க. ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா இது எல்லாருமே சாப்பிட்லாங்க.
பிபி சுகர் உள்ளவங்களுக்கு, பல பிரச்சனை உள்ளவங்களுக்கு, வியாதி உள்ளவங்களுக்கு எல்லாருமே சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும், அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமான மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. இதில் வந்து பாவக்காய் வந்து பாவக்காய் மட்டும்தான் பயன்படுத்துவாங்க. அந்த இலையெல்லாம் விட்டுருவாங்க, தெரியாது. அப்படி மருத்துவ குணம் சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? இந்த இலையை வந்து சூப் போட்டு குடிக்கலாம், துவையல் பண்ணலாம், சட்னி பண்ணலாம், பல விதமான ரெசிபிகள் செய்யலாம் இந்த இலையை வச்சு. ஆனால் மருத்துவ குணம் வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. இதை சாப்பிடும்போது உடம்புல எந்த ஒரு நோயும் இருக்காது. இருந்தாலும் ஓ நோயை ஓட்டிக்கிட்டே இருக்கும், உடம்புல சேர விடாது. கொழுப்பு சத்தாக இருந்தாலும் சரி, இதே பிரச்சனை இருந்தாலும் சரி, இது பார்த்திங்கன்னா பல பிரச்சனை தீர்க்கக்கூடியது. ரத்தத்தை சுத்தப்படுத்திகிட்டே இருக்கும். உடம்புல ரத்தத்தை வந்து சுத்த உடம்புல இருக்கிற ரத்தத்தை மட்டும் சுத்தப்படுத்திட்டாலே போதுங்க, உடம்புல வியாதியே வராது. ஓகேங்களா? அதனால் பாவக்காய் வந்து அடிக்கடி பயன்படுத்துங்க, ரொம்ப நல்லது. இப்போ பாவக்காய் நம்ம காசு கொடுத்த இலையை வந்து பார்த்து வாங்க போகிறோம். செடி அங்கங்கே இருக்குது. வில்லேஜுங்களே கூட வந்து நிறைய இடத்துல வந்து இலையெல்லாம் நிறைய செடி நட்டுருப்பாங்க. கொஞ்சம் இலை பறிச்சிங்கன்னா கொடுப்பாங்க, பறிச்சிங்கன்னு தான் சொல்லுவாங்க. துளிர் உடைக்காதீங்க, இலையை மட்டும் பறிச்சிங்கன்னு சொல்லுவாங்க. தாராளமாக நம்ம பறிச்சிக்கலாம். இதுக்கு நம்ம காசு போட்டெல்லாம் வாங்க தேவையில்லைங்க. காசு இல்லாத வீட்டு வைத்தியம் இது. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சிங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃப்ரை ஆகட்டும், அப்படியே எடுத்துடலாம். பாருங்கள், பாவை இலை துவையல் ரெடி ஆச்சுங்க. சூப்பராக ரெடி பண்ணியிருக்கோம். எலுமிச்சை கொஞ்சம் போட்டிருக்கோம். கொஞ்சம் இப்போ சாப்பிடுங்க, சாப்பிட்டு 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 பார்த்துங்க. ஆனால் டேஸ்ட் வந்து இந்த பாகை இலையில செஞ்ச ஒரு டேஸ்ட்டே இல்லைங்க. இந்த கசப்பு தன்மை ஒன்றும் எதுவுமே இல்லை. ஆனால் அவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. நல்லா புளிப்பு, காரம், உப்பு எல்லாமே கரெக்டான முறையில் போட்டிருக்கோம். ஆனால் வந்து டேஸ்ட் வந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், இப்போ எண்ணெய் ஓரளவு க்ளீனாக பிரிஞ்சு வந்துச்சு. இதாங்க போதுமானது. ஓகேங்களா? இப்போது க்ளீனாக வந்து இவ்வளோ தாங்க. இப்போ வந்து பாருங்கள், இவ்வளோ டி கட்டி ஆகிடுச்சு. இன்னும் அது ஆறதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ரொம்ப கட்டியாகவே ஆகிடும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு செய்யுங்க, சாப்பிடுங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடியதுங்க. குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வந்து அத்தனை பேருமே சாப்பிட்லாம். அது ரத்த சோகை உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. ரத்த சோகை உள்ளவங்களுக்கு, உடம்பு சரியில்லாதவங்களுக்கு, இந்த கிட்னியில் பிரச்சனை உள்ளவங்களுக்கு, வயிறு பிரச்சனை உள்ளவங்களுக்கு, இதய பிரச்சனை உள்ளவங்களுக்கு, ரத்தம் சுத்தப்படுத்தணும், அப்படி பல விதமான பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாங்க இந்த பாவை இலை. ஓகேங்களா? இதே போல் இந்த பாவை இலை நீங்களே செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படியும் கண்டிப்பாக அவசியம் கம் கமெண்ட் பண்ணுறீங்க. ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சார். நன்றி, வணக்கம். இவ்வளோ தாங்க. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டு நல்லா ஒரு களை கலக்கிட்டு அப்படியே ஆறதுக்கப்புறம் ஒரு பாட்டில் போட்டு சேவ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்பயுமே சாப்பிட்டுக்கலாங்க. ஓகேங்களா?
நல்லா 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 ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனால் வந்து இந்த துவையல் வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, அருமையாக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது எல்லாருமே சாப்பிடக்கூடியதான். இவங்க சாப்பிடலாம், இவங்க சா சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை, எல்லாருமே சாப்பிடக்கூடியது, அருமையான டேஸ்ட்டில். ஓகேங்களா? இவ்வளோ தாங்க. இதே போல் பாவை இலையை பெஸ்ட்டு வாங்க. நல்லா பாவை இலை மூலமாக கழுவிட்டு க்ளீனாக போட மசாலாலாம் க்ளீனாக போட்டு கரெக்டாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எப்பயுமே ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். நோயை வரவே விடாது. நோய் இருந்தாலும் நோயை ஓட்டிடும். ஆரோக்கியத்தை அது அது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கலாம், அப்படியே இறக்கலாம். இவ்வளோதாங்க. இவ்வளோதாங்க பாவை இலை துவையல் சூப்பராக ரெடி பண்ணால் அப்படியே க்ளீனாக சைட்லெல்லாம் க்ளீனாக எந்த வந்துட்டு பாருங்க. கரெக்டாக சூப்பரான டேஸ்ட்டு செஞ்சு உப்பு காரம் புளி எல்லாம் கரெக்டாக செஞ்சுருக்கோம். ஆரோக்கியமான உணவு அடிக்கடி சாப்பிடுங்க. பாவை இலை துவையலுங்க. பாவை இலை துவையல் செய்யுங்க, செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். ஓகேவா? அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு பாவை இலையில் செஞ்ச ஒரு ஃபீலிங்கே இல்லை. மாமூலாக ஒரு கொத்தமல்லி துவையல், புதினா துவையல் எல்லாம் செஞ்சு எப்படி டேஸ்ட்டில் இருக்கும், டேஸ்ட்டில் அருமையான டேஸ்ட்டில் இருக்குது. நீங்களும் இதோட செய்யுங்க, சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி கம்மனில் கட்டி வச்சுருங்க. ஓகேவா? சூப்பர் டேஸ்ட்டில் நம்ம ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது இந்த பாவை இலையில். அதனால் அடிக்கடி சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாகவே இருக்கலாம். ஓகே, வாரம் பாவை இலை துவையல் ரெடி பண்ணிட்டோம். ஒரு சுத்தமான பாட்டிலாக எடுத்துக்கங்க, நல்லா ஈரம் இல்லாத பாட்டிலாக இருக்கணும். இது வந்து இந்த பாட்டிலை வந்து க்ளீனாக போட்டுருங்க. இந்த பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா நம்ம எப்போ வேணுமோ அப்பப்போ நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஓகேங்களா? இந்த பாவை இலையோட வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க ரொம்ப நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறவங்க கூட இது ரொம்ப நல்லது. பல பிரச்சனை தீர்க்கக்கூடியதுங்க. அதனால் இந்த பாவை இலை துவையல் வந்து அடிக்கடி சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும். பாட்டில் போட வச்சுங்க, க்ளீனாக மூடி வச்சுங்க. எப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஊறுகாய் போலும் சாப்பிடும் போதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லை இட்லி தோசை போட்டு சாப்பிட்லாம், சப்பாத்தி சாப்பிட்லாம், ரைஸ் கூட போட்டு சாப்பிட்லாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்குங்க. அதில் பெனிஃபிட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் இந்த பாவக்காயோட இலையை வந்து பெஸ்ட் வந்து அடிக்கடி செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகே வாஸ், மீண்டும் நன்றி, வணக்கம்.